வணக்கம். காலையில் வந்து வெளியே உட்காந்துட்டேன். ஆறு மணி ஆகுது. இதை பாருங்கள், இது எங்கள் டாம் என்னை பார்க்க வந்திருக்கார். டாம் இங்க வாங்க. Hi, good boy, good boy Tom. ம் பைரவா அங்கே இருக்கா? குட் பைரவா. நைட்டு மழை பெஞ்சிருக்கு போல் இருக்குது, நானும் கவனிக்கலை. நல்ல நிலத்துல நாங்கள் மஞ்சள் நட்ட இடத்துலலாம் சூப்பராக தண்ணி இருக்குது. நல்ல ஒரு ஆரம்பம்னு நினைக்கிறேன். எல்லாம் நல்லா வளரப்போகுது. இல்லை டாம், நல்லா வளரும்ல? ம் அற்புதமாக கூலாக இருக்குது. காலையில் ஒரு நல்ல ஒரு தென்றல் காற்று, இளையராஜாவோட பாடலோட இப்போ உட்காந்துருந்தா சூப்பராக இருக்கும். அதி அற்புதமான காலை பொழுது. சூரியன் இன்னும் உதயமாகலை, மெதுவாக வந்துட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படியே வானமெல்லாம் வந்து கொஞ்சம் ஆகிட்டு வருது இப்போ தான். அதோ.